ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீனிவாசராக அவதாரம் எடுத்து பத்மாவதி தாயாரை மணம் முடிக்க வந்தார். அப்போது தனது திருமணத்திற்காக குபேரனிடம் கடன் பெற்றார். தான் வாங்கிய கடனுக்காக ஸ்ரீனிவாச பெருமாள் குபேரனுக்கு வட்டியும் செலுத்தி வந்தார். ஒரு கட்டத்தில் வட்டி கூட செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. ஆனால் குபேரர் கடனாக கொடுத்த பணத்தை திருப்பி தருமாறு நெருக்கடி கொடுத்தார். என்ன செய்வது என திணறிப்போன ஸ்ரீனிவாச பெருமாள் மலை ஒன்றில் உள்ள குகையில் சிறிது காலம் தங்கியிருந்து தவம் செய்தார். பெருமாளின் தவத்தைக் கண்டு மனம் வருந்திய குபேரர் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். அதற்கு பிறகே தான் பெற்ற கடனை கலியுகத்தில் தன்னுடைய பக்தர்கள் அடைப்பார்கள் என குபேரருக்கு வாக்களித்தார் வெங்கடேஷ பெருமாள். பணக்கார கடவுளான திருப்பதி ஏழுமலையானுக்கே கடனால் நெருக்கடி ஏற்பட்ட போது அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்த தலம் தெலுங்கானா மாநிலம் ஜனகமா மாவட்டத்தில் சில்பூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. வெங்கடேஸ்வர சுவாமி தவம் செய்த இந்த மலை அடிவாரத்தில் பெருமாளுக்கு கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. இங்குள்ள மூலவருக்கு புகுலு அல்லது குபுலு வெங்கடேஸ்வர சுவாமி என்று பெயர். மலை அடிவாரத்தில் பெருமாள் பாதம் பதித்த இந்த இடத்திற்கு பாதாள குண்டு என்றும், பாறையால் ஆன இந்த மலைக்கு சில்புர்குட்டா என்றும் பெயர். இந்த கோவிலுக்கு வந்து எவர் ஒருவர் வழிபட்டாலும் அவர்களின் கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, பயம், பதற்றம், எதிரிகள் தொல்லை ஆகியவை நீங்கி வாழ்க்கையை மாறிவிடும் என்கிறார்கள். சில்பூர் புகுலு வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் ஐதராபாத்தில் இருந்து நூற்று இருபது கிலோமீட்டர் தூரத்திலும் வாராங்கல் நகரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.